ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்டர்டேல இருந்து அப்டேட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு. விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸோடைய ப்ரீலியூட் ஷோ நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கண்டிப்பாக நம்மளோட ஃபேவரட் பேர்ஸ் எல்லாரும் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபைனலி பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்தெந்த சீரியல் பேர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம விஜய் அண்ட் காவேரி இருக்காங்க. Because first time இவங்க வந்து அந்த ஷோவில் ரெண்டு பேரும் பேரா சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்றது தான் கூடுதலான விஷயம். Because மற்றவங்க எல்லாருமே நம்ம வேற வேற ஷோஸ்ல பார்த்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரோட ஃபேன்ஸ், வீகா ஃபேன்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, விஜய் காவேரி வராங்களா, ஷூட் இருக்கே எப்படி வருவாங்கன்னு. இது விஜய் டெலிவிஷன் ஷோ, இந்த ஷெடியூலில் வந்து அவங்களுக்கு ஷூட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நேரம் ஒதுக்கி அவங்க வந்து வந்திருப்பாங்க. அண்ட் இந்த ஷூட்டே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதனால அவங்க வந்திருக்காங்க. பட் முத்து மீனா வரல. ஆறு சீரியலோடைய பேர்ஸ் வந்து இருக்காங்க. மகாநதி விஜய் காவேரி, நீ நான் காதல் நம்ம ராகவ் அண்ட் அபி, சின்ன மருமகள் சேது அண்ட் விஜய், முத்தழகு முத்தழகு பூமி இருக்காங்க. அப்புறம் செல்லம்மா சீரியல்ல சித்து செல்லம்மா, தங்க மகளுடைய ஹீரோ ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்ச அப்டேட்ஸ்ல அப்புறம் பொன்னி சீரியலோடைய hero heroine Sakthi and Ponni, ஏழு சீரியலோடைய ஜோடிஸ் வந்து கலந்துருக்காங்க கிங்ஸ் அண்ட் குயின் ஸ்பெஷல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா விஜய் காவேரியுமே அந்த ஷூட்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. ஸோ வீக்கா ஃபேன்ஸ்லாம் செம்ம ஹாப்பி மோட்ல இருப்பீங்க. Because first time அவங்கள வந்து ஜோடியா விஜய் டிவி ஷோல பார்க்க போறீங்க. எஸ், நானுமே எக்ஸைட்டிங்காக தான் இருக்கேன். அண்ட் லாஸ்ட் இயர் இதே டைம்லலாம் பார்த்தீங்கன்னா செம்ம பிஸியாக சில எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம சுவாமி ப்ரோ தான் ஃபர்ஸ்ட்டாக வந்து நுவு நேனு ப்ரோமோடைய தமிழ் ரீமேக் நீ நான் காதலில் கமிட் ஆகி அப்புறம் சில காரணங்களால விலகிட்டு தான் மகாநதியில் வந்தாங்க. ஸோ அவங்க வந்து அதில் விலகுனால தான் நமக்கு மகாநதியில் விஜய் கிடச்சிருக்காரு. அதே மாதிரி தான் நீ நான் காதலில் புது ஆக்டராக பிரேம் அவர்களை கமிட் பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஆக்டர் நீ நான் காதலுக்கு கிடச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ ஹீரோஸை ஒன்றா பார்க்க முடியுது. பட் சிறகடிக்க ஆசை ஃபேமிலி இல்லைன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணமும் கிடையாது. Because நம்ம ஆக்ட்ரஸ் மகாவா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க அக்ஷயா வந்து இ தெலுங்குல இ டிவி தெலுங்கு இருக்கு இல்லையா, அந்த ஷோவில் ஒன்றுத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கேருந்து சில அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க எஸ்டர்டே நடந்த ஷோவில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.